Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ ஒருவரை திட்டிவிட்டாய், அவர்கள் ஒதுங்கி சென்று விட்டார்கள் என்றால் நமக்கு ஏன் வம்பு என்று போய்விட்டார்கள் என்று புரிந்து கொள். ஆனால் அவர்களே திரும்பி வந்து உன்னிடம் பழகினார்கள் என்றால் உன் அன்பு வேண்டும் என்று உனக்கு அவர்களுக்கு அர்த்தம். அப்பொழுது நீ புரிந்து கொள்ள வேண்டும், நாம் திட்டினாலும் செல்லாதவர்கள், நம் உறவை வேண்டும் என்று நினைப்பவர்கள், அந்த உறவு நமக்கும் வேண்டும் என்று நினைத்துக்கொள். அது கவுடான உறவாக இல்லாத பட்சத்தில் நீ அன்பாக ஏற்றுக்கொண்டு அந்த உறவை அன்போடு வைத்துக்கொள். அது யாராக இருந்தாலும் சரி, உன் உறவாக இருந்தாலும் சரி, உன் தெரிந்தவர்களாக இருந்தாலும், சிலர் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் சற்றென்று கோபப்படுவார்கள். அப்படி உள்ளவர்கள் உன்னை உதறிவிட்டு திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள், போய்விடுவார்கள். ஆனால் உன்னை அவர்களுக்கு பிடித்து விட்டது என்றால் நீ என்னதான் அவர்களை உதாசீனப்படுத்தினாலும் அவர்கள் நீ பேசும் பேச்சை எடுத்துக்கொள்ளவே மாட்டார்கள். அவள் அப்படிதான், அவள் எந்த சூழ்நிலையிலும் திட்டுவாளே தவிர அவள் மனதில் ஒன்றுமில்லை. அவள் கள்ளம் கபடமற்றவள். என்னை திட்டதானே செய்தாள், திட்டிவிட்டு போகட்டும், அவளுக்காக நான் உயிரை கொடுப்பேன், என்னை பொறுத்தவரை அவள் என் உறவு என்று நினைக்க ஆரம்பித்து விட்டாள். உனக்கு தெரிந்து அப்படி ஒரு செயல் நடந்தால் நீ சந்தோஷமாக அந்த உறவை ஏற்றுக்கொள். யாருக்காகவும் அந்த உறவுகளை உதாசீனப்படுத்தி உதறிவிடாதே. ஒருவருக்கு பிடித்தது இன்னொருவருக்கு பிடிக்காமல் போகலாம். அதற்காக நம் வாழ்க்கையை என்றுமே சீரழித்து கொள்ளக்கூடாது. நம் உறவில் நல்லவர்களும் வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது எங்காவது உனக்காக நல்லது நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளும் ஜீவராசிகளை நீ எதிர்கொண்டு சந்தோஷமாக உன் வாழ்க்கையை அமைத்துக்கொள். பிறகு நீ எதற்கும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உன் வாழ்க்கை சந்தோஷமாகத்தான் அமையும். உன் வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்கும். பிறகு எதற்கும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீ துன்பத்திலிருந்து மீண்டு வந்துவிட்டால் அவர்களை பார்த்து சந்தோஷமாக இருக்கிறேன், வாருங்கள் வீட்டுக்கு என்று கூப்பிடு. மிகவும் எந்த கேள்வியும் இல்லாமல் உன்னை நாடி வருவார்கள். ஏனென்றால் இப்படி ஒரு கள்ளம் கபடமில்லாத உள்ளத்தை உதறி தள்ளிய வருத்தத்தில் அவர்கள் இருப்பார்கள். அப்படியிருந்தும் வரவில்லை என்றால் அவர்களை விட்டுவிடு. நன்றாக புரிந்து கொள், தயவு செய்து அவர்களை விட்டுவிடு. நீ அவர்களை விட்டு விலகி வந்துவிடு. உன் அருமை தெரியாதவர்கள் உனக்கு உறவாகவே இருக்க லாயக்கு இல்லாதவர்கள் என்று அர்த்தம். அவர்கள் உன் உறவை ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. நீயும் அவர்களை ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் நல்ல உறவுகளை தான் உதாசீனப்படுத்தக்கூடாதே தவிர உன் அன்பை புரிந்து கொள்ளாத உறவுகளை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த வாராகி என்றுமே சொல்ல மாட்டேன். நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். இதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏதோ சொல்லிவிட்டு செல்கிறேன், பிறகு எந்த நேரத்திலும் வந்து நிற்பதில்லை என்று நினைத்து கொள்ளாதே. நான் நிற்பதை நீ உணர முடியாது. ஆனால் நிச்சயமாக நான் வந்து நிற்பேன். உனக்கு எத்தனையோ விதமாக அதை உணர்த்துவதாக நான் இருப்பேன். ஏன் உன் கண்ணிற்கு மட்டும்தான் தெரிய மாட்டேனே தவிர உன் வாழ்க்கைக்கு நிச்சயமாக வந்து நிற்கக்கூடியவள் இந்த வாராகி. நல்லது நடக்க வேண்டும் என்று இந்த வாராகியை கையெடுத்து கும்பிட்டவர்களை என்றும் கைவிட்டது கிடையாது. உனக்கு துன்பமென்று வந்துவிட்டால் உடனே வாராகியை வந்து வணங்குகிறாள். பிறகு உன் துன்பங்களை தாங்கும் சக்தியையும் அதை துரத்தும் சக்தியையும் இந்த வாராகி தந்து கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயம் நல்லது நடக்கும் என்று நீ நம்பினால் நல்லதுதான் நடக்கும். உனக்கு நல்ல நேரம் வேண்டும் என்று நீ எதிர்பார்த்தால் அது நல்ல நேரமாகவே அமையும். உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் ஏதோ சொல்கிறார்கள் என்பதற்காக அனைவரையும் அப்படி ஒரு நிலையில் வைத்து பார்த்து விடாதே. அவர்கள் நன்றி இல்லாதவர்கள்தான். உன்னை உதாசீனப்படுத்திவிட்டு நகர்ந்து விடுவார்கள். நீ வருத்தப்படும்படி எந்த ஒரு காரியத்தையும் உன்னை விரும்பியவர்களால் செய்ய முடியாது. அது நண்பனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உனக்கு அவர்கள் எந்த துரோகத்தையும் செய்துவிட முடியாது. உன்னை மிகவும் நம்புவார்கள். அப்படி இருந்தவர்களிடம் நீயும் உண்மையாக இரு. அது யாராக இருந்தாலும் உனக்கு தேவை என்று யாரை தெரிகிறதோ அவர்களை அன்பாக பார், ஆசையாக உற்றுப்பார். அவர்களுக்குள் ஒரு தெய்வீக சக்தி இருக்கும். உன்னை நாடி வந்திருக்கிறேன், என்னை காப்பாற்று என்று இருக்கும். நிச்சயமாக அவர்களை காப்பாற்று. அவர்கள் வாழ்க்கை வீணாகவில்லை. அவர்கள் நல்ல முறையில் இருப்பார்கள். யாரும் உன்னை எந்த சூழ்நிலையிலும் கெடுத்துவிட முடியாது. உன் வாழ்க்கையை எந்த நிலையிலும் மாற்றிவிட முடியாது. நான் இருக்கிறேன். இந்த வாராகி தந்த இந்த வாழ்க்கையை உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைத்து தந்த இந்த வாழ்க்கையை யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. உனக்கு எந்த சூழ்நிலையிலும் எந்த கஷ்டம் வந்தாலும் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றுதான் நான் நினைத்து கொண்டு இருக்கிறேன். உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். நிச்சயமாக நம்பு, உனக்கு நல்லது நடக்கும். நான் சொல்கிறேன், எதற்காகவும் யாரை நம்பியும் ஏமாந்து விடாதே. உனக்கு ஏமாறும் நேரமாக இருந்தாலும் சற்றும் யோசிக்காமல் இந்த வாராகியை வழிபட்டு கையெடுத்து அவள் சன்னதியில் அமர்ந்துவிடு. உன்னுடைய எந்த விஷயமும் வீண் போகாது. நீ நினைக்கலாம் ஏதோ சொல்கிறார்கள் என்று. நிச்சயமாக நல்லதுதான் சொல்கிறேன். நல்ல விஷயங்கள் தான் நடக்கிறது.
நீ நன்றாகவும் பத்திரமாகவும் இருக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன். நீ என்ன நினைத்தாலும் அது நிச்சயமாக நடக்கும். அதனால் நல்ல விஷயங்களை நினைத்துக்கொள். நல்ல செயல்களை நினைத்துக்கொள். நல்ல எண்ணங்களை நினைத்துக்கொள். உன் வாழ்க்கைக்கு நல்ல தூய்மையான அன்பான அனைத்து உறவுகளையும் நான் தருகிறேன். கள்ளம் கபடமில்லாத உன்னிடம் கள்ளம் கபடம் இல்லாதவர்களை மட்டும்தான் சேர்ப்பேன். அவர்கள் உனக்கு உறுதுணையாக இருக்குமாறு செய்வேன். நிச்சயம் ஓரளவு சந்தோஷத்தை எந்த சூழ்நிலையிலும் இழந்து விடாதே. எப்பொழுது துன்பங்கள் வந்தாலும் சிறிதாவது நம் மனதுக்குள் சந்தோஷம் இருக்க வேண்டும். சந்தோஷத்தை சிறிது கூட தொலைத்து விடாதே என்று சொல்வார்களே, அதுதான் உண்மை. எந்த சூழ்நிலையிலும் சிறிதும் எந்த கவலையும் உனக்கு தேவையில்லை. உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். நீ நன்றாக இருப்பாய். எந்த நிலையிலும் நீ மாறமாட்டாய். உன் வாழ்க்கைக்கு எது வேண்டுமோ அதை தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். எல்லாமே நீதான் என்று சரணடைந்த உனக்கு எதுவுமே இல்லை என்று என்றுமே ஆகிவிடாது. உன்னிடம் இருக்கும் இந்த பொருளாதாரம் மிகவும் உயரமானதாக ஆகி உனக்கு நல்லது நடப்பதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். நிச்சயம் நம்பு. உனக்கு நல்லதே நடக்கும் என்று நீ நினைத்தால் நல்ல செயல்கள் உனக்கு அடிக்கடி நடந்து கொண்டே இருக்கும். தேவையில்லாத குழப்பத்திற்குள் சென்று உன்னை நீயே மாற்றிக்கொண்டு வேதனைப்படாதே. வேதனையை உருவாக்கி கொள்வதே நீயாக ஆகிவிடாதே. உனக்கு நல்ல நேரம் மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது. நல்ல செயல்கள் மட்டுமே நடந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். கவலைப்படாமல் பத்திரமாக இரு. இந்த வாராகி உன்னை வாழ்த்தி உனக்கான அனைத்தையும் தருகிறேன். ஜெய் வாராகி.